Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். அதாவது வந்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை வந்து இழிவுபடுத்தி பேசுகிறத திமுக காரங்க வந்து சர்வசாதாரணமாக வச்சுருக்காங்க. அதை தொடர்ந்து செயல்படுத்திட்டு வராங்க. இது இவங்க புதுசாக கண்டுபிடிச்சது கிடையாது. இது ஆரம்ப காலத்தில் இருந்தே இதே மாதிரி தான். அதிகமாக இப்போ வந்து கொச்சைப்படுத்தி இழிவுபடுத்தி அதை யார் வந்து பெரிய தலைவர் அவங்கள வந்து இழிவுபடுத்துவாங்க. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா பிரதமர் நரேந்திர மோடி அவர்களாகட்டும் அல்லது வந்து அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களாக இருக்கட்டும், இவங்களெல்லாம் வந்து ரொம்ப இழிவுபடுத்தி பேசுவாங்க. இப்போ வந்து அண்ணாமலை அவர்களை வந்து சமீபத்தில் நம்ம ஓங்கோல் இளவரசர் இருக்கார் பார்த்தீங்களா, அந்த உதவாக்கரை உதயநிதி ஸ்டாலின், இவர் வந்து என்ன மாதிரி பேசியிருந்தா ஆட்டு புழுக்கை அப்படின்னு சொல்லியிருந்தார். அவரை பற்றி ஒரு கேள்வி கேட்டால் அண்ணாமலைங்கிற வார்த்தையை கேட்ட உடனே ப்ரெஸ் மீட்ல இருந்து அப்படியே எழுந்திருச்சு ஓட்டம் பிடிச்ச ஆள் இவரு. ஒரு கேள்வி கேட்டால் அதுக்கு பதில் சொல்ல துப்பு கேட்ட ஆள் இவர் வந்து அண்ணாமலையை ஆட்டு புழுக்கை அப்படின்னு சொல்லி பேசினார். அதே மாதிரி இந்த டிஆர்பி ராஜானி ஒரு அமைச்சர் இருக்கார் பார்த்தீங்களா, வைப்பாட்டிக்கு பிறந்தவர். அப்படிதான் நமக்கு சொல்லணும். நீங்கள் எப்படி சொல்றீங்களோ அதே லாங்குவேஜில் உங்களுக்கு சொன்னால் தான் புரியும். டிஆர் பாலுக்கு 2 பொண்டாட்டி. முதல் பொண்டாட்டியை நம்ம அங்கீகரிக்கலாம், சட்ட ரீதியாகவே முதல் மனைவிக்கு வந்து எல்லா சட்ட ரீதியான இதுவும் உண்டு. ரெண்டாவது பொண்டாட்டி என்ன சொல்லுவீங்க? வைப்பாட்டின்னு தானே சொல்லுவீங்க. கிராமத்தில் எங்கள் ஊரெல்லாம் அப்படி தாங்க சொல்லுவாங்க. அதனால் வைப்பாட்டிக்கு பிறந்தவர் தான் டிஆர்பி ராஜா. இந்த வைப்பாட்டிக்கு பிறந்த இவர் அந்த மா மனிதனை அண்ணாமலை அவர்களை, அந்த அண்ணாமலையால் அனுப்பி வைக்கப்பட்ட இந்த அண்ணாமலையை வந்து இழிவுபடுத்தி பேசினார். எப்படின்னா, கோயம்புத்தூர்ல வந்து நாங்கள் ஆட்டு பிரியாணி போட போகிறோம், யாரே அண்ணாமலையை வந்து ஆட்டுக்குட்டியான், அதனால பிரியாணி போட போகிறோம்னு சொல்லி அங்கே வந்து ஆட்டுக்குட்டியை வந்து பரிசாக கொடுத்து இழிவுபடுத்துகிறாங்களாமா. முத வந்து ஒரு நேர்மையான வாழ்க்கைக்கு இலக்கணமாக வாழ்ந்தவர் திரு அண்ணாமலை ஐபிஎஸ். ஒரு நேர்மையான அதிகாரியாக இருப்பதற்கு இலக்கணமாக திகழ்ந்தவர் திரு அண்ணாமலை ஐபிஎஸ். டிஆர்பி ராஜா என்ன பண்ணிட்டு இருக்காரு? சாராயம் வித்து பிழைக்கிற ஆட்கள் இவங்கெல்லாம். சாராயம் காய்ச்சி வித்துட்டு இருக்காங்க. சாராயம் காய்ச்சி விற்று Tamil பெண்களுடைய தாலியை அறுத்துட்டு இருக்காங்க. பல சாராய ஆலைகளுக்கு ஓனர் இந்த கும்பல். இவங்க வந்து யோக்கிய மாதிரி வந்து வெளியே, அதாவது அணைய போற விளக்கு கொஞ்சம் பிரகாசமா எரியும்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அதே மாதிரி தான் இவங்களுடைய லட்சணமா இருக்கு. இவர் இதை பண்றாரு. இவர் பண்றாருன்னா இவர் பண்றது இல்லை, இவருக்கு வந்து கோபாலபுரத்தினுடைய உத்தரவு அது, அதை அவங்க செயல்படுத்துறாங்க. அப்படிதான் நம்ம இதை எடுத்துக்க முடியும். அண்ணாமலையே ஆட்டுக்குட்டிலாம் எடுத்து இன்னொன்னுங்க, ஆடு மேய்க்கிறது, கோழி மேய்க்கிறது, பன்னி மேய்க்கிறது, இதெல்லாம் ஒன்றும் இழி செயல் கிடையாது. ஒரு உழைப்பு, ஒரு தொழில், விவசாயிகள் சம்பந்தப்பட்ட விவசாயிகளுடைய பக்க தொழில் இதெல்லாம். அதுதான் விவசாயம் போக அவங்களுடைய நண்பர்களாக தான் ஆடு மாடு எல்லாத்தையும் கோழி எல்லாத்தையும் வளர்த்துட்டு இருக்காங்க. அது விவசாயம். இன்னொன்று, ஆடெல்லாம் இல்லைன்னு நீங்கள் எங்கே போய் இது பிரியாணி போட்டு திம்பிங்க? ஆட்டு மட்டன் பிரியாணி எங்கே போய் பிடிங்க? ஆடு இருந்தால் தான் பண்ண முடியும். இதை சொல்றது மூலமாக வெறும் அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களை மட்டுமே இழிவுபடுத்தலை இந்த கும்பல். நேரே அப்படியே போய் ஒட்டுமொத்த யாதவ சமுதாயத்தை இந்த கோனார் இருக்காங்க பார்த்தீங்களா, ஆடு மேய்க்கிறாங்கல்ல, அவங்க தான் ஆடு அதிகமாக வளர்க்குறவங்க. விவசாயிகள் எல்லாருமே பெரும்பாலும் ஆடு வச்சுப்போம். நாங்கெல்லாம் ஆடு வளர்த்தோம். எங்கள் வீடு, எங்கள் தாத்தா, எங்கள் அம்மாவுடைய அப்பா வீட்டிலலாம் வந்து ஆடு ரொம்ப வருஷமாகவே இருந்துச்சு. நான் சின்ன பையனாக இருக்கும்போது இருந்துச்சு. நானும் வந்து எங்கள் வீட்லேயே ஆடு மாடு எல்லாமே வளர்த்துருக்கோம் நாங்கள். அதனால் வந்து எங்களுக்கு ஆடு மாடு வாத்துக்கோழி எல்லாமே நாங்கள் வளர்த்துருக்கோம். அதனால் எங்களுக்கு அதில் இதெல்லாம் உண்டு. சரி, ஆனால் இவங்க வந்து அதை விவசாயிகளையும் இழிவுபடுத்துகிறாங்க, யாதவ சமுதாய மக்களையும் இழிவுபடுத்துகிறாங்க, ஆடு வளர்க்குறது எல்லாத்தையும் இழிவுபடுத்துகிறாங்க. கடைசியில் அப்படியே போய் வந்து இயேசு கிறிஸ்தையும் இழிவுபடுத்துறாங்க. அவர் தானே தோளில் ஆட்டுக்குட்டியை போட்டிருந்தாரு. அவருடைய இதில் வரும்போது அது ஆடு மேய்த்தவர் அப்படின்னு தானே மேய்ப்பார் அப்படின்லாம் வருது. ஆட்டுக்குட்டியை தோளில் வச்சிருக்க மாதிரியான ஃபோட்டோவை தான் வந்து நிறைய இதில் நீங்கள் பார்த்துருக்க முடியும். இயேசு கிறிஸ்து வந்து தோளில் ஆட்டுக்குட்டியை வச்சிருக்க மாதிரியான ஒரு இது இருக்கும், ஆடு மேய்க்கிற மாதிரியான இதெல்லாம் உண்டு. அப்போ இயேசு கிறிஸ்துவையும் சேர்த்து தான் வந்து இந்த கும்பல், இந்த திராவிடியா மாடல் கும்பல் வந்து அவமானப்படுத்துது, இழிவுபடுத்துங்கிறத இந்த இடத்துல நாம வந்து கவனத்தில் செலுத்திக்கணும். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதே மாதிரி ஓங்கோல் இளவரசர் வந்து இதே மாதிரி தான் இவங்க வந்து இவங்க தந்தை தாத்தா இருக்கார் பார்த்தீங்களா, கருணாநிதி. அவர் காமராஜரையே இழிவுபடுத்தி விட்டு வைக்கல, இழிவுபடுத்தினார். இந்திரா காந்தியை இழிவுபடுத்தினார், நேருவை இழிவுபடுத்தினார், இவர் ராஜீவ்காந்தியை இழிவுபடுத்தினார். அவர் இழிவுபடுத்தாத ஆளே கிடையாது. எம்ஜிஆரை இழிவுபடுத்தினார், ஜெயலலிதாவை இழிவுபடுத்தினார், முன்னாள் பிரதமர் வாஜ்பாயே இழிவுபடுத்தினார், அத்வானியை இழிவுபடுத்தினார், பாஜகவை பண்டார பரதேசிகள்லாம் சொல்லி திட்டிட்டு இருந்தார். இப்படி வந்து இழிவுபடுத்துறது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு புதிது கிடையாது. பெண்களையெல்லாம் இழிவுபடுத்தாங்க. இந்திரா காந்தி மதுரைக்கு வந்தபோது அவர்களுடைய மண்டையை உடைச்சது மட்டும் இல்லாமல் அடுத்த நாள் அதை பற்றி கேள்வி எழுப்பிய நிருபர்களுக்கு வந்து பெண்களுக்கு 3 நாள் மாதவிடாய் வரும், இந்திரா காந்திக்கு மண்டையில வந்திருக்குன்னு சொன்னவருடைய பேரன்தான் உதயநிதி ஸ்டாலின். இப்போ எதுக்கு இந்த இவ்வளோ தூரம் சொல்கிறேன் அப்படின்னா, இவர் வந்து மோடி, பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து 142 கோடி மக்கள் உள்ள இவ்வளவு பெரிய நாட்டில் 2 டோஸு கொரோனா தடுப்பூசியை கொடுத்து அனைத்து மக்களையும் காப்பாற்றிருக்கார். அது மட்டும் இல்லை, இன்னும் ஏராளமான நாடுகளுக்கெல்லாம் வந்து கொரோனா தடுப்பூசியை நாம தயாரித்த 2, 1 இல்லை 2 மருந்து தடுப்பூசியை கண்டுபிடிச்சி அந்த இதை நம்ம வெளிநாடுகளுக்கெல்லாம் அனுப்பி 100க்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு இலவசமாகவே அனுப்பி அந்த நாட்டு மக்களையும் நம்ம காப்பாற்றணும். விலைக்கு கூட யாரும் கொடுக்க முன் வரல. பபுவா நாட்டினுடைய அதிபர் பிரதமர் நரேந்திர மோடி அங்க போன போது இவருடைய காலில் விழுந்து கும்பிட்டார், நன்றி செலுத்தினார். 6 மணிக்கு மேல பபுவா நாட்டினுடைய சட்ட திட்டங்கள் மரபுபடி 6 மணிக்கு மேல எந்த நாட்டினுடைய விருந்தினர்கள் வந்தாலும் அவங்க வரவேற்க கூடாது, அந்த விதிமுறையை உடைச்சார். 6 மணிக்கு மேல பிரதமர் நரேந்திர மோடிக்கு சிறப்பு வரவேற்பு கொடுத்தாங்க. இதெல்லாம் எதனால கொடுத்தாங்க? அந்த நாட்டு மக்களுக்கு யாருமே கண்டுக்காம, உலகத்துல பெரிய ஜாம்பவான்னு சொல்லுடைய அமெரிக்கா மற்ற நாடுகள் எல்லாம், ஐரோப்பிய நாடுகள்லாம் கண்டுக்காம இருந்த போது, ஏன்னா அவங்களுக்கு தேவையை அவங்களால பூர்த்தி பண்ண முடியல, அந்த நேரத்துல இலவசமா தடுப்பூசி கொடுத்து நம்ம அவங்களை காப்பாத்தினார் பிரதமர் நரேந்திர மோடி. அப்படிங்கிறனால அந்த நன்றியை அவங்க வெளியிட்டாங்க, தெரிவிச்சாங்க. இன்னைக்கு வந்து துர்கா ஸ்டாலின், மு க ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், இன்பநிதி, இன்பன் உதயநிதி, இந்த மிச்ச மீதி இருக்கக்கூடிய இந்த கோபாலபுரம் கொத்தடிமை குடும்பங்கள் அதோட சேர்ந்தவங்க இத்தனை பேர் இன்னைக்கு உயிரோட இருக்காங்கன்னா மோடி போட்ட பிச்சை.
மோடி மட்டும் அந்த தடுப்பூசியை கண்டுபிடிச்சு கொடுக்காம இருந்திருந்தால் வேணா வசதி உள்ளவன் வாங்கி போட்டுருவான். 6,000 ரூபாய், 30,000 ரூபாய் 2 டோஸ் மருந்துக்கு, இன்ஜெக்ஷனுக்கு வந்து ரெண்டு டோஸு கொரோனா தடுப்பூசி மருந்துக்கு அன்றைய நிலைமையில நீங்க மடோனாவா வாங்கினாலும் சரிதான், அந்த பைசர் கம்பெனியில வாங்கினாலும் சரிதான், அதனுடைய ரேட்டு எவ்வளவு வந்துச்சுன்னா இந்திய ரூபாயப்படி 30,000க்கு மேல வந்துச்சு. இலவசமா கொடுத்தார், கொடுத்து எல்லாத்தையும் காப்பாத்தினார். வேணா கோபாலபுரம் குடும்பம் வேணா தப்பிக்கும், ஏன்னா அது அங்கதான் கொள்ளையடிச்சு நிறைய வச்சிருக்காங்கல்ல, அவங்க வேணா வாங்க முடியும். ஏழைகள் என்ன செய்வாங்க? திமுகனுடைய பரம ஏழையா இருக்கக்கூடிய போஸ்ட் ஓட்டுற ஒருத்தன் கூட உயிரோட இருந்திருக்க மாட்டான். அத்தனை பேரையும் உயிரை காப்பாத்தினது பிரதமர் நரேந்திர மோடி. தடுப்பூசி கொடுத்து காப்பாத்தி அதுல முதல் கட்டமா வந்து மருத்துவ பணியாளர்களுக்கு கொடுத்து, அதே மாதிரி வந்து இந்த முன்கள பணியாளர்கள்னு இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாம் கொடுத்து, அதுக்கு பிறகு 60 வயசுக்கு மேல உள்ளவங்களும் கொடுத்து, அதுக்கு பிறகு கீழே எத்தனை இவங்க எல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? கொரோனா தடுப்பூசிக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணாங்க. அதுல வந்து மோடி வந்து அந்த உயிர்கொல்லி இதை வச்சிருக்காரு, அதை போட்டா செத்து போயிருவாங்கிற மாதிரி சர்ச்சு மூலமாகவும் மசூதி மூலமாகவும் பரப்பி அப்பாவி மக்கள் மத்தியில பீதியை கிளப்பி அந்த டாக்டர்கள் எல்லாம் கூட அதை போடாம தடுத்து இந்த கும்பல் தடுத்து கெடுத்தனால 140க்கு மேலன்னு நினைக்கிறேன் டாக்டர்கள், அப்புறம் போலீஸ்காரங்க, இவங்க எல்லாம் முன்கள பணியாளர்களை வராங்க. முதல் டோஸ் அவங்க கொடுத்த உடனே இவங்க எல்லாம் பயன்படுத்தி இருந்தாங்கன்னா காப்பாற்றப்பட்டிருக்கும். நிறைய பேர் செத்து போயிட்டாங்க, 160க்கு மேலே ஏதோ செத்து போயிட்டாங்க. இதுக்கெல்லாம் காரணம் யாரு? சூத்திரதாரி யாரு? உங்க அப்பா மு.க. ஸ்டாலின் தான். அன்னைக்கு மட்டும் நீங்க எதிர்கட்சி வரிசையில இருந்தாலும் மக்களுடைய நலன் நினைச்சிருந்தீங்கன்னா இதை கரெக்டா பயன்படுத்தி எல்லாரும் வச்சிருந்தா அந்த முன்கள பணியாளர்களை இந்த மாதிரி இவ்வளவு பேர் செத்துருக்க வேண்டிய அவசியமே இருந்திருக்காது. அவ்வளவு வேலையும் பண்ணது நீங்க. அந்த முன்கள பணியாளர்கள்ல ரொம்ப ரொம்ப முக்கியமானது டாக்டர்கள், மருத்துவர் பணியாளர்கள். அந்த மருத்துவ பணியாளர்களுக்கு நம்முடைய ஆதரவு தெரிவிக்கிற வகையில எல்லாரும் வந்து விளக்கேற்றுங்கன்னு சொன்னார். இது தப்பா? எல்லாரும் வந்து இந்த தட்டுல உங்க வீட்டுல இருக்கக்கூடியதை எடுத்து மணி அடிச்சு ஒலி எழுப்புங்கன்னு சொன்னாரு. உலகளவுல உள்ள ஒரு இதுதான் ஆதரவை தெரிவிக்கிற விதமா எல்லாரும் செய்தாங்க. அதையும் நம்ம பார்க்கணும். எல்லாரும் விளக்கேற்றினாங்க, மக்கள் எல்லாம் மோடி சொன்னதை அப்படியே கேட்டு செய்தாங்க. நம்ம கண் முன்னால இன்னைக்கும் வந்து நிக்குது. அதை இழிவுபடுத்துறாரு. மோடி மணி அடிச்சாரு, மோடி விளக்கு பிடிச்சாரு அப்படின்னு சொல்லி. எனக்கு வந்து இதை பார்த்த உடனே நமக்கு ஒரு சாமானியனா நமக்கு வந்து இது ஏத்துக்க மாதிரி இல்லை. நீ வந்து அடுத்த முதலமைச்சரை வரணும்னு சொல்லிட்டு நீங்க ஓடிட்டு இருக்கீங்க. அது வந்து மக்கள் ஓட்டு போட்டா நீங்க வாங்க, இல்லைன்னா உங்களை கொல்லி வைப்பாங்க. அது போட்டும், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். எல்லாமோ எத்தோழித்தனம் பண்றீங்க, ஆனா இப்படியா இழிவுபடுத்துவீங்க? விளக்கு பிடிச்சாரு, விளக்கு பிடிச்சாருன்னே வச்சுட்டு, ஆனா நீங்க அதை எப்படி கொச்சையா இழுத்துட்டு போறீங்க? அப்ப நம்ம இதுக்கு உங்க லாங்குவேஜ்ல சொன்னா தானே உங்களுக்கு சரியா இருக்கும். நாம வந்து என்னதான் சொன்னாலும் அது வந்து மண்டையில ஏறாது இல்லை. நீங்க வந்து ஒரு விஷயத்த வந்து 15 லட்சம் ரூபாய் மோடி தாரேன்னு சொல்லவே இல்லை.
இப்ப கூட பிரச்சாரம் பண்ணிட்டே இருக்காங்க மோடி 15 லட்சம். இப்ப 2 நாளைக்கு முன்னாடி கூட இந்த ஓங்கோல் இந்த உதவாக்கரை வந்து 15 லட்சம் ரூபா மோடி வந்து தாரேன்னு சொன்னார். நான் சொல்றேங்க, இப்போ தில்லு இருந்தா நீங்க என்னட்ட தூக்கிட்டு வந்து நிரூபிங்க, நான் தாரேங்க உங்களுக்கு 15 லட்சம் ரூபாய். அதாவது ஒருத்தன் மோடி வந்து இந்த மாதிரி 15 லட்சம் ரூபாய் கொடுக்கேன்னு சொன்ன வீடியோ இதுல அதனுடைய அர்த்தம் இதுதான், அது ஹிந்தியில பேசுனது, அதனுடைய மொழியாக்கம் இதுதான், அதுல வழி அவர் வந்து தாரேன் உங்க ஒவ்வொருடைய அக்கௌண்ட்லயும் 15 லட்சம் ரூபாய் போடுவேன்னு சொன்னாரு அப்படிங்கிறத நிரூபிங்க. அடுத்த செகண்ட் 15 லட்சம் ரூபாய் நான் உங்களுக்கு தரேன். எவனாவது ஒருத்தனுக்கு இருந்துச்சுன்னா பி சிதம்பரத்துல இருந்து, மு க ஸ்டாலின்ல இருந்து, உதவாக்கரை உதயநிதி ஸ்டாலின்ல இருந்து, கனிமொழியில இருந்து, இந்த டிஆர்பி ராஜா அந்த வைப்பாட்டிக்கு பிறந்தவன்ல இருந்து எவனுக்காவது ஒருத்தனுக்கு தைரியம் இருந்திருந்தா எடுத்துட்டு வாங்க, நான் தாரேன் உங்களுக்கு, நான் தாரேன், சேலஞ்ச் ஏத்துக்கிடுங்க. 15 லட்சம் ரூபாய் மோடி தாரேன்னு சொன்னாரு நிரூபிங்க. அந்த வீடியோவை தூக்கிட்டு வாங்க. அப்படியே ஒரு சமஸ்கிருத ஒரு இந்தி பண்டிட்டையும் கூட்டிட்டு வாங்க. வார்த்தைக்கு வார்த்தை மொழிபெயர்ப்போம், மொழிபெயர்த்து நானும் கூட்டிட்டு வரேன், நான் பாத்துக்கிறேன். தில்ல இருந்தா கூட்டிட்டு வாங்க. எத்துவாளித்தனம், அவ்வளவு ஏமாத்து வேலை, அவ்வளவு அயோக்கியத்தனம் பண்ணது உங்க குடும்பம். எப்படிப்பட்ட ஒழுக்க சீலர் குடும்பம் உங்களுக்கு. கருணாநிதிக்கு 3 பொண்டாட்டி. முதல் பொண்டாட்டிக்கு பேரு பத்மாவதி, அந்த அம்மாவுக்கு பிறந்தவர் தான் மூக்கா முத்து. ரெண்டாவது பொண்டாட்டி தயாளு, அந்த அம்மாவுக்கு பிறந்தது தான் மூக்க அழகிரி, மூக்க தமிழரசு, மூக்க செல்வி, அப்புறம் வந்து mkstalin. மூணாவது ஒரு பொண்டாட்டி, இதெல்லாம் அதிகாரப்பூர்வமானது. மூணாவது ஒரு பொண்டாட்டி அதான் தர்மாம்பாள், அதான் கனிமொழிக்கு அம்மா. அந்த அம்மாவுக்கு தான் பேர் வந்து இப்ப ராசாத்தி அம்மா. கனிமொழி என் மகள், ராசாத்தி என் மனைவி அல்லன்னு சர்டிபிகேட் கொடுத்தவர் தான், ஸ்டேட்மெண்ட் கொடுத்தவர் தான் கருணாநிதி. இப்படிப்பட்ட கேடுகெட்ட குடும்பத்திலிருந்து வந்த கேடுகெட்டவருடைய பேரன் தான் உதயநிதி. இந்த உதவாக்கரை வந்து இதை சொல்றதுனால அந்த மோடி ஒரு பிரதமர், ஒரு எந்த இது இல்லாம 24 மணி நேரம் நாட்டுக்காக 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 உழைச்சி பொருளாதாரத்துல 10வது இடத்துல இருந்த இந்தியா தேசத்தை அப்படியே 5வது இடத்துக்கு கொண்டு வந்து அடுத்த 3வது இடத்துக்கு கொண்டு போகணும்னு சொல்லி இலக்கை நிர்ணயம் பண்ணி போனா, நீங்க தமிழ்நாடை கொள்ளையடிச்சது போறாது, இந்தியா முழுக்க கொள்ளையடிக்கணும், இந்தியா முழுக்க அது சாராயம் காய்ச்சி விற்கணும், இந்தியா முழுக்க ஜி ஸ்கொயரை கொண்டு போகணும்னு சொல்லி பாடுபட்டுட்டு இருக்கீங்க. உங்க ஒரு குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த Tamil இனத்தையும் அழிச்சிட்டு இருக்கீங்க. போதை பொருளை வித்துட்டு இருக்கீங்க, சாராயத்தை காய்ச்சி வித்துட்டு இருக்கீங்க. அவ்வளவு அழிச்சாட்டி அவ்வளவு நாச வேலைகளும் செய்து விட்டு பிரதமரை வந்து இழிவுபடுத்திட்டு இருக்கீங்க. கண்ணதாசன் அவர்கள் எழுதிய வனவாசம், அவர் உங்க தாத்தா யோகேசிகாமணி பத்தி ஒரு சொன்னதுல பல விஷயம் சொல்லியிருக்காரு. ஒரே ஒரு விஷயத்தை இன்னைக்கு நான் வாசிக்கிறேன். பக்கம் 155, வானதி பதிப்பகம், என் கையில இருக்க புக்கு வந்து வானதி பதிப்பகம், பக்கம் 155. சென்னை ராயப்பேட்டையின் குறுகலான சந்து, அந்த சந்திலே தான் அந்த பெண்ணின் தகப்பனாரான நாட்டு வைத்தியர் 3 பெண் மக்களோடு குடியிருந்தார். மூத்த பெண்ணுக்கு 2 பெண் குழந்தைகள் உண்டு, மற்றும் இருவர் கன்னியர். அவனும் அந்த துள்ளு Tamil தோழனும், துள்ளு Tamil தோழன் யாரு? கருணாநிதி.
இன்னும் ஒரு தற்கால எம்எல்ஏயும், அந்த சமயத்துல திமுகவினுடைய ஒரு எம்எல்ஏ, இரவு 9 மணிக்கு அந்த வீட்டில் நுழைந்தார்கள். மூவருக்குமாக ரூபாய் 150 தரப்பட்டது. 3 பேர் போனாங்க விபச்சாரம் பண்றதுக்கு. அந்த 3 பேருக்கும் 150 ரூபா கொடுத்துட்டாங்க. இளைய பெண் ஒருத்தியை அந்த பிரமுகர் சேர்த்து கொண்டார். கருணாநிதி இளைய 3 பேர்ல உள்ள இளைய பெண்ணை சேர்த்துக்கிட்டார், போயிட்டாரு. அந்த சிறிய வீடு மறைவு தட்டிகளால் 3 பகுதிகளாக பிரிக்கப்பட்டது. அது ஒரு சின்ன வீடு, தட்டி வச்சு 3 ரூம் மாதிரி பிரிச்சிருந்தாங்க. இரவு 11 மணி இருக்கும். 9 மணிக்கு போனாங்க, 11 மணி இருக்கும். ஒரு பகுதியிலிருந்து பரபரப்பான பேச்சு குரல் எழுந்தது. நேரமாக ஆக அது வாக்குவாதமாக வளர்ந்தது. கலா ரசிகா வெளியே வந்தார். கலா ரசிகா கருணாநிதி வெளியே வந்தார். கையில் இருந்த துண்டை தலையிலே கட்டி கொண்டார். நாட்டு வைத்தியரை தட்டி எழுப்பினார். உன் பெண் சரியாக ஒத்துழைக்கவில்லை, மரியாதையாக பணத்தை திருப்பி கொடு என்றார். போலீஸை கூப்பிடுவேன் என்று விரட்டினார். எப்படிப்பட்ட அயோக்கியத்தனம் பாருங்க. போலீஸ் வந்தால் தன் கதி என்ன என்பதை அந்த கலா ரசிகர் மறந்தே போனார். கண்ணதாசன் வரி நான் அப்படியே தான் சொல்றேன். இறுதியில் ரூபாய் 150ஐயும் பெற்றுக்கொண்டு, இறுதியில் அந்த நாட்டு வைத்தியரிடம் கொடுக்கப்பட்ட 150 ரூபாயையும் பறித்து கொண்டுதான் ஆளை விட்டார். இவர் தான் கருணாநிதி யோக்கியர். விபச்சாரம் பண்றான்னாலே அவன் வந்து வறுமையில 3 மகளை வச்சு விபச்சாரம் ஒருத்தன் பண்றான்னா எந்த அளவுக்கு வறுமையில அவங்க இருந்ததுனால அதுக்கு தள்ளப்பட்டாங்கிறது தான் உண்மை. அதானே உண்மை. அந்த விபச்சாரிகிட்ட அந்த தொழிலை நடத்துறதே ஒரு இழி செயல். அந்த இதுக்கு போயிட்டு பைசா ரூபாய கொடுத்துக்கிட்டு காரியம் முடிஞ்ச பிறகு அந்த பணத்தை புடுங்கிட்டு வந்தாலும் கருணாநிதி. நான் சொல்லல, கண்ணதாசன் வனவாசத்துல எழுதி வச்சிருக்காரு. இன்னும் நிறைய இதை மாதிரி இருக்கு. விளக்கு பிடிச்ச கதை, மணி ஆட்டின கதை, இதெல்லாம் இன்னும் நிறைய இருக்கு. இதை மாதிரி இன்னும் பேசிக்கிட்டே இருங்க. இன்னும் இதை மாதிரி நிறைய விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கேன். நன்றி, வணக்கம்.